பெருசு, இந்த ஓரணியில் தமிழ்நாடு பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஓரணி தமிழ்நாடுனா நாங்கள் நினைக்கிறது வேறு எதுவும் இல்லை. இந்த தமிழ்நாட்டில் வந்து மு.க. ஸ்டாலின் கொடுத்தது 12 மணிக்கு தள்ளி போட்டதுனால நாங்கள் ஓரணியெல்லாம் 12 வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இடையில எந்த சான்ஸும் கிடையாது. மீறின வகையில் ஏதாவது இடையில போனால் ரிப்போர்ட் ஏகமாக வருது. அதுக்காக வேண்டி ஓரணி நாங்கள் 12 மணி வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும்.
இதுக்கு பேர் தான் ஓரணியில் தமிழ்நாடா?
ஓரணி தமிழ்நாடுனா முதலமைச்சர் சொன்னதே அதுதான் ஓரணி தமிழ்நாடு. நாங்கள் வேறு மாற்றம் என்ன பண்ண முடியும்?
ஓ, எல்லாரும் ஒன்று சேர்றது 12 மணி வரைக்கும் ஒன்று சேர்றதா ஓரணியில் தமிழ்நாடு.
ஆமாம், ஓகே, எங்களுக்கு தெரிஞ்சது அதுதான் ஓரணி தான். நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஓரணியாக சேர்ந்து வந்து தான். அப்புறம் இங்கே கீ வரிசையில் அதில் கேட் போடுறாங்கல்ல, ஓரணி தான் நாங்கள் வந்து நின்று அதை கேட்டில் நின்று தான் வாங்க முடியுது. அது பஜாராக வாங்க முடியறதில்ல. அப்புறம் என்ன பண்ண முடியும்? அதுதான் ஓரணி.
இதுக்கு பேர் தான் ஓரணி. காலையில் 8 மணிலேருந்து எல்லாம் ஒன்று சேர்றது சேர்ந்து 12 மணிக்கு ஓரணியில் சேர்ந்துருவீங்க.
ஆமாங்க, 9 8லேருந்து அப்புறம் நாங்கள் ஒரு கம்பளான ஒரு கூட்டம் சேர்ந்து நாங்கள் கரெக்டாக அப்புறம் காத்துக்கிட்டே இருந்தோம். அங்கங்கே சைடில் நின்று நாங்கள் 12 மணிக்கு போய் தான் கூட்டம் சேர முடியும். அப்புறம் வேறு என்ன பண்ண முடியும்? அதுக்காக அண்ணன் மட்டும் காத்துக்கிட்டே இருக்கிறது தான்.
இதுக்கு பேர் தான் ஓரணியில் தமிழ்நாடு.
நாங்கள் ஓரணி தமிழ்நாடு தான். அப்புறம் நாங்கள் வேறு என்ன, வேற ஒரு இந்தியான்னு சொல்ல முடியும்?
ம். ஓ, கரெக்டு. அப்போ பேர் வச்சது கரெக்டு தான்.
ஆ, கரெக்டு தான்.
சரி, ஓகே.
நீங்கள் அப்புறம் இருந்தால் ஓரணின்னா அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
சரி பெருசு, நன்றி நன்றி நன்றி.
ஆ, ரொம்ப நன்றிங்க. நீங்கள்.